Thiruvallur மாவட்டம் செங்குன்றம் அருகே திறனற்ற திமுகவின் நகராட்சி பெண் சேர்மனின் கணவர் நகராட்சி அலுவலகத்தில் சேர்மனின் அறையில் அமர்ந்து கொண்டு அராஜகம் செய்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நாரவாரிக்குப்பம் நகராட்சி சேர்மனாக திமுகவைச் சேர்ந்த தமிழரசி உள்ள நிலையில் இவரின் அதிகாரத்தில் தலையிடும் வகையில் இவரது கணவர் குமார் என்பவர் டெண்டர்களை தனக்கு தெரிந்த நண்பர்களுக்கு மட்டுமே தருவதாக கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சொந்த கட்சியைச் சேர்ந்த திமுக கவுன்சிலர் கார்த்திக் அலுவலகத்திற்கு வந்தபோது சேர்மன் அறையில் கணவருக்கு என்ன வேலை என தட்டி கேட்டுள்ளார். இந்த விவகாரத்தில் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் கவுன்சிலர் கார்த்திக்கை குமார் மிரட்டியுள்ளார். திறனற்ற விடியல் ஆட்சியில் அதிகார திமிரில் திமுக நிர்வாகிகள் அராஜகத்தில் ஈடுபடுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
அங்க பாருமா, அங்க பாருமா, போட்டோ எடுக்கிறாரு.
இந்த ரூம்ல நீங்க உட்கார்றதுக்கு நீங்க யார் இந்த இடத்துல?
சரி, நீ கம்ப்ளைண்ட் கொடுப்பா.
கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுனா நீ யார் இங்க உட்கார்றதுக்கு?
நீ கம்ப்ளைண்ட் நீ கம்ப்ளைண்ட் நீ கம்ப்ளைண்ட் கொடு, நீ கம்ப்ளைண்ட் கொடுன்ற.
அதை ஃபர்ஸ்ட் சொல்றேன். நீ எதுக்கு இங்க உட்கார்ற? இந்த பாரு, இந்த ரூம்ல நீ எதுக்கு உட்கார்ற? ஃபர்ஸ்ட் நீ யார் இந்த இடத்துல இந்த சேர்ல உட்கார்றதுக்கு?
சரி, நீ சொல்றதுக்கு நீ யாருப்பா?
நான் கவுன்சிலர். நானு தலைவர்கிட்ட கேட்கறதுனா அவங்க தான் உட்கார, உங்க வீட்டுக்காரங்க உட்கார வச்சுட்டா அது என்ன அர்த்தம்?
கவுன்சிலர் தலைவர்கிட்ட கேளு, அவர் சொல்றான்.
இங்க உட்கார்றதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
என்ன ரைட்ஸ் இருக்குதா?
ஆமா,
தலைவருக்கு பாதுகாப்பு. நீ
பாதுகாப்பு. நீ இப்படி உட்காரு, இங்க முன்னாடி உட்காரு, அவ இல்லாம வர வெளியே உட்காரு.
நிறைய ரவுடி பசங்க வராங்கப்பா உள்ள. உள்ள நிறைய ரவுடி பசங்க வராங்க.
கம்ப்ளைண்ட் கொடு ஸ்டேஷன்ல.
அப்படி கம்ப்ளைண்ட் தான் கொடுக்க போறேன். இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்.
ஆ ஆ ஆ போட சொல்லி கொடுங்க.
போலீஸ் பாதுகாப்பு போட சொல்லி கொடுக்க.